இன்றைக்கு 14ஆம் தேதி மே மாதம் தமிழ் தேசிய பேரவையினுடைய கட்சித் தலைவர்கள் கொழும்பில் இருக்கக்கூடிய தூதரங்களை வந்து சந்தித்து விசேஷமாக மூன்று விடயங்களை நாங்கள் எழுப்பியிருந்தோம். அந்த வகையிலே முதலாவது சந்திப்பு 9 மணிக்கு காலையிலே பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ ஃபிட்ஸ்பேட்ரிக் அவர்களை சந்திச்சிருந்தோம். இப்போ இந்த ரெண்டாவது கூட்டம் இந்திய துணை தூதுவர் பாண்டே அவர்கள், கலாநிதி பாண்டே அவர்களை இந்திய தூதரகத்தில் 10:15க்கு சந்தித்தோம். மூன்றாவது சந்திப்பு ஐநாவுடைய உயர்ஸ்தானிகர் திரு மார்க்காண்ட்ரே பிரான்ச்சே அவர்களை அவருடைய உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் சந்தித்தோம் 11:30க்கு. இப்போ வந்து 3 மணிக்கு கனேடிய உயர்ஸ்தானிகர் அவர்களை சந்தித்தோம். நாங்கள் சந்தித்து வலியுறுத்தின விடயங்கள், முதலாவது வந்து கடந்த 28 மார்ச் மாதம் வெளிவந்த வர்த்தமானி அறிவித்தல், விசேஷமாக வடமாகாணத்தை சார்ந்த 4, வவுனியாவை தவிர்ந்த 4 மாவட்டங்களிலே 6000 ஏக்கர் காணிகளை அரசு காணிகளாக சுவீகரிக்கிறதுக்கு பிரகடனத்துக்கு படுத்துறதுக்குரிய வர்த்தமானி தொடர்பாக எங்களுடைய கடும் எதிர்ப்பை நாங்கள் தெரிவிச்சிருந்தோம். அந்த வர்த்தமானியில் 3 மாத கால அவகாசம் வழங்கியிருந்தது. அரசு காணி அல்லாத, தனியார் காணி அல்லாத மிச்சம் காணிகள் லே இருக்கக்கூடிய தனியார் காணிகளை உறுதிப்படுத்துவதற்கு 3 மாத கால அவகாசம் வழங்கியிருந்தது. அந்த வர்த்தமானியை நாங்கள் உடனடியாக அரசாங்கம் வாபஸ் பெற வேணும் என்று வலியுறுத்தியிருந்தோம். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முதலாவது வந்து வடகிழக்கை சார்ந்த மக்கள் போர் காரணத்தினாலே அனைத்து ஆவணங்களையும் இழந்து இருக்கின்ற ஒரு சூழல் மிகப்பெரிய அளவில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த இழப்புக்கான காரணங்கள் பல. ஒன்று, யுத்த காரணத்தினாலே பல தடவைகள் அவர்கள் இடம்பெயர வேண்டி வந்தது. அப்படி இடம்பெயர்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய சொந்தமான ஆவணங்கள், பொது அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழக்க வேண்டியும் வந்திருக்கு. அத்தோடு சுனாமி 2004ஆம் ஆண்டு மோசமாக தாக்கி கரையோர பிரதேசத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களும், விசேஷமாக யாழ்ப்பாணத்திலேயும் முல்லைத்தீவிலேயும் வாழுகின்ற மக்கள் தங்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் ஆவணங்கள் எல்லாத்தையுமே வந்து இழக்க வேண்டி வந்தது. வீடு அழிஞ்சு போனது, தண்ணியால் வந்து அப்படியே காணாமல் போனது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த ஆவணங்களை உறுதிப்படுத்துவதென்றது சாத்தியமில்லாத ஒரு விடயம். ஆகவே அந்த வர்த்தமானி உடனடியாக வாபஸ் பெற வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் உறுதியாக வலியுறுத்தியிருந்தோம். போர்க்காரணத்தினாலே வந்து பலர் இந்த நாட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள். சரியாக அரைவாசி தமிழீழ மக்களுடைய சனத்தொகையின் அரைவாசி இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக பல்வேறு நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அவர்களையும் தங்களுடைய காணிகளை 3 மாதத்துக்குள்ளே நிரூபிக்க முடியாத ஒரு நிலைமை. ஏனென்றால் ஒன்று, அவர்களுக்கு ஆவணம் இல்லாமல் போனது. ரெண்டாவது வந்து அவர்கள் தப்பி ஓனதே வந்து பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கூட அவர்கள் குறிவைக்கப்பட்டபடியினால் அவை இன்றைக்கும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் அமலில் இருக்க இன்றைக்கும் பலர் வந்து சட்டவிரோதமாக அரசாங்கத்தால் வந்து பழிவாங்கப்பட அவர்கள் இங்கு வந்து தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்தக்கூடிய சூழலே கிடையாது. ஆகவே அந்த காரணத்தினாலும் இந்த வர்த்தமானி என்றது இயற்கை நீதிக்கு முரணான விஷயம், இது நீக்கப்பட்டே ஆகணும் என்ற விடயத்தையும் நாங்கள் வலியுறுத்தியிருந்தோம். மூன்றாவது வந்து இந்த அரசாங்கம் இதை அவசரம் அவசரமாக செய்வது, அதுவும் ஒரு தேர்தல் காலத்தில் வந்து ரகசியமாக பிரகடனப்படுத்தின மாதிரி இவருக்கும் ஒன்றும் கதைக்காமலே வந்து இதை செய்வதுன்றது அவர்களுடைய உள்நோக்கம் வந்து இந்த மக்களுடைய காணி பிரச்சனையை தீர்த்து வைப்பதல்ல, மாறாக மக்களுக்கு அந்த ஆவணங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்கிற அந்த குறைபாடுகளை பயன்படுத்தி இருக்கிற காணிகள் அனைத்தும் அரசு காணிகளாக சுவீகரிக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பமாகத்தான் அவர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதையும் நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம். ஆகவே இதை எதையுமே நாங்கள் ஏற்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. காணிகள் சம்பந்தமாக குறைபாடுகள் இருக்குது, அதில் ஆவணங்கள் குறைபாடுகள் இருக்குன்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் யுத்த காரணத்தினாலே, சுனாமி காரணமாக, இடம்பெயர்வுகளாலே அந்த ஆவணங்கள் அனைத்தும் துளைந்து போயிருக்கின்றன. அதை நிவர்த்தி செய்து சரியான வகையில் வந்து அந்த காணிகளுக்கு உரிய உரித்துகள் வழங்கப்படணும்ன்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர்கள் இந்த வர்த்தமானி ஊடாக செய்ய வடிக்கிற அணுகுமுறை என்றது முற்றிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல என்ற விஷயத்தையும் நாங்கள் மிக தீவிரமாகவும் உறுதியாகவும் வலியுறுத்தி இருக்கின்றோம். ரெண்டாவது விடயம் வந்து குருந்தூர் மலையிலே கடந்த அரசாங்கம் காலத்திலே அந்த குருந்தூர் மலைக்குரிய தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த 79 ஏக்கர் காணியை தாண்டி 325 ஏக்கர் காணியை விகாரைக்கு தேவைப்படுவதாக அந்த சட்டவிரோத குருந்தூர் மலை விகாரைக்குரிய புத்தபிக்கு கேட்டிருந்தவர். ஆனால் ரணில் விக்ரமசிங்க காலத்தில் அந்த காணியை அந்த மேலதிகமான 325 ஏக்கரை வழங்க முடியாதுன்னு சொல்லியும் அது அந்த அந்த மக்களுடைய விவசாய தேவைகளுக்காக பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முடிவு எடுக்கப்பட்ட பிறகும் அந்த காணியிலே விவசாயம் செய்த 2 நபர்கள் போன கிழமை கைது செய்யப்பட்டு அவர்களுடைய வாகனங்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் இன்றைக்கு யாழ்ப்பாண ரிமாண்ட் பிரிசனில் வந்து வச்சிருக்கிறார்கள். இந்த விடயத்தையும் சுட்டிக்காட்டி வந்து அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்து அது ஜனாதிபதி மட்டத்திலேயே அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதுக்கு பிறகும் அந்த புத்தபிக்கும் போலீஸும் வந்து அந்த தீர்மானத்தை மீறுகின்ற வகையில் வந்து இப்படி நடந்து கொள்கிறதும், அங்கே குருந்தூர் மலைக்கு பக்கத்து குளம் இன்றைக்கும் அந்த குளத்தில் இருக்கிற தண்ணியில் வந்து மீன் பிடிக்க முடியாத ஒரு நிலைமையையும் பரம்பரை பரம்பரையாக வந்து அங்கே மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைமையும், அதுக்கு மேலாக அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாத அளவுக்கு அவர்கள் தடைகளை செய்து அதை தடுத்து வச்சிருப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்ற விஷயத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். மூன்றாவது விடயமாக வந்து தையிட்டி அரசாங்கம் இன்றைக்கு அது சட்டவிரோதமாகத்தான் அந்த தையிட்டி விகாரை கட்டப்பட்டிருக்கின்றதை வந்து தவிர்க்க முடியாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டு இருந்தும் கூட அந்த காணியை ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த உரிமையாளர்களிடம் வழங்காமல் தொடர்ந்தும் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதை விகாரைக்குரிய காணியாக விட்டு கொடுக்க சொல்லி கேட்கின்ற அந்த செயல்பாட்டுக்கு சர்வதேச சமூகம் தலையிட்டு அதை நிப்பாட்ட வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டாங்க. குருந்தூர் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தப்பட்ட விடயத்திலே வந்து எந்த விதமான தயக்கமும் இருக்கக்கூடாது. அது முற்றுமுழுதாக வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டது. அதில் தொல்பொருள் சார்ந்த எந்த விதமான முக்கியத்துவம் கிடையாது. சரித்திர அந்த காணிக்கும் சரித்திரத்துக்கும் இடையில தொடர்பு இருக்குன்றதை நிரூபிக்கிறதுக்கு எந்த விதமான ஆவணமோ எதுவுமே இல்லாமல் இருக்க அது வெறுமனே தங்களுடைய வசதிக்காக பொதுமக்களுடைய உரிமை காணி பறித்து ஒரு விகாரை கட்டப்பட்டது வந்து அது முற்றுமுழுதாக வந்து ஒரு சட்டவிரோத கட்டணமாக மட்டும்தான் கருதப்பட்டு சட்டவிரோத கட்டடங்கள் ஏனைய இடங்களில் வந்து எப்படி அகற்றப்படுகின்றதோ அந்த அடிப்படையில் வந்து அது அகற்றப்பட்டே ஆகணும். இல்லாட்டி இது ஒரு மிக பாரதூரமான முன்னுதாரணத்தை கொண்ட நடவடிக்கையாக அமையும் என்ற விடயத்தையும் நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் குறிப்பிட்ட இந்த தூதரங்களுக்கு சுட்டி காட்டின காரணங்கள், பிரித்தானியாவும் கனடாவும் வந்து இலங்கை தொடர்பாக ஐநா மனித உரிமை பேரவையிலே அங்கே இருக்கக்கூடிய மைய நாடுகளாக இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் இருவர் அந்த ரெண்டு நாடுகளும் வந்து ஐநா மட்டத்தில் இந்த பிரச்சனை எழுப்பப்பட வேணும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அவர்களிடம் முறைப்பாடு செய்த நாங்கள். அதே போன்று ஐநா மனிதுரிமை ஐநா உயர்ஸ்தானிகர் அவர்களுக்கு ஐநா விதிமுறைகளை மீறுகின்ற வகையில் தான் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் இருந்திருக்கின்றது. ஆகவே அவருக்கும் ஒரு கடப்பாடு இருக்கின்றது வந்து இந்த விஷயத்தில் தலையிட்டு சரியான முடிவை எடுக்க பண்ணுவதற்கு. அந்த வகையில் அவரையும் நாங்கள் நாடியிருந்தோம். மற்றது இந்திய துணை தூதுவரை நாடினதுக்கு நாங்கள் தூதுவரை சந்திக்கிறதுக்கு கேட்டு அவர் கொழும்புக்கு வெளியிலே இருப்பதாக சொல்லியிருந்த ஒரு சூழலில் துணை தூதுவரை சந்தித்தோம். இந்தியாவில் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலான மக்கள் இன்றைக்கு அங்கே அகதிகளாக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே வாழுகின்ற அந்த மக்கள் அங்கே இருக்கக்கூடிய பிரஜைகளாக அங்கீகரிக்கப்படாமல் வாழுகிறார்கள். அவர்கள் அப்படி ஒரு பிரஜைகளாக அங்கீகரிக்கப்பட போவதில்லை என்றதும் உறுதியாக தெரிஞ்ச ஒரு விடயம். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவர்கள் திரும்ப தங்களுடைய சொந்த ஊருக்கு வருவதற்கு தங்களுக்குரிய இந்த காணிகள் சுவீகரிக்கப்படுகின்ற இடத்துல வந்து அவர்கள் வர முடியாத ஒரு நிலைமையும், வந்தாலும் தங்களோட வாழ்க்கையை தக்க வைக்க முடியாத ஒரு நிலைமையும் ஏற்படும். ஆகவே இந்தியாவுக்கு ஒரு கடமை இருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை ஏற்காத பட்சத்தில் அவர்கள் அந்தந்த மக்களுடைய காணிகளை இப்படி சுவீகரிக்கிறதை தடுத்து நிப்பாட்டுவதற்கும் வந்து அவர்களுக்கு ஒரு பாரிய கடமை இருக்கின்ற அடிப்படையில் இந்திய துணை தூதுவரையும் நாங்கள் சந்திச்சிருந்தோம்.
இன்றைக்கு இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வால்ஷ் அவர்களை வெளிவிவகார அமைச்சுக்கு அழைத்து உத்தியோகபூர்வமாக இலங்கை அரசாங்கத்துடைய கண்டனங்களை கனடிய அரசாங்கத்துக்கு தெரிவிச்சிருக்கிறார். என்ன அடிப்படையில் என்றால், அங்கே முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை, தமிழ் இனப்படுகொலை ஞாபகார்த்தமாக ஒரு நினைவு ஸ்தூபி ஒன்று அங்கே கட்டியிருக்கின்ற ஒரு நிலையிலே அது திறக்கப்பட்ட சூழலிலே தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற வகையிலே இன்று கனேடிய உயர்ஸ்தானிகரை சந்திச்சிருக்கின்றார். அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்தின் பிரகாரம் வந்து எந்தவித ஆதாரம் இல்லாத இடத்துல வந்து இந்த கனேடிய அரசாங்கம் வகையான ஒரு இனப்படுகொலைக்கான ஒரு ஸ்தூபி என்று அனுமதித்தது ஏற்க முடியாத ஒரு காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் யதார்த்தம் வந்து இங்கு திட்டமிட்ட வகையிலே கடந்த 70 வருஷங்களுக்கு மேலாக வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் தேச அடையாளங்கள் திட்டமிட்டு அழிக்கப்படுகின்றன என்றது நிரூபிக்கப்படக்கூடிய ஒரு விடயம். அந்த பின்னணியிலே வந்து தமிழ் மக்கள் தங்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துறதுக்கும் பாதுகாப்பதற்கும் தங்களுடைய தாய நிலப்பரப்பிலே தாங்களே தங்களை ஆளக்கூடிய ஒரு தீர்வை கேட்டிருந்த இடத்துல அதை மறுத்து ஒரு பாரிய அளவுக்கான குடியேற்றங்களை நடத்தி வடகிழக்கு தமிழ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கே ஒரு முடியாத அளவுக்கே ஒரு குடியேற்றங்களும் கட்டமைப்பு சார்ந்த இன அழிப்பும் நடக்க தமிழர்கள் தங்களை பாதுகாத்து கொள்வதற்கு ஆயுதம் ஏந்தின, ஆயுதம் ஏந்தி போராடின. அந்த போராட்டத்தை அழிப்பதற்கு 30 வருஷங்களுக்கு மேலாக இயலாத இடத்துல ஒரு இனப்படுகொலை செய்வதின் ஊடாக அந்த போராட்டத்தை அழிக்கணும் என்ற அடிப்படையில் தான் இறுதியில் வந்து அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டது. அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்ட விதங்கள் தொடர்பாக பல ஆதாரங்கள் சர்வதேச மட்டத்திலே வெளிவந்திருக்கின்றன. விசேஷமாக பிரித்தானியாண்ட சேனல் 4 தொலைக்காட்சி சேவை இந்த ஆதாரங்களை தொடர்ச்சியாக வெளியிட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஐநா மனித உரிமை பேரவையிலே சர்வதேச மட்டங்களிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆதாரங்களோடு உத்தியோகபூர்வமாக ஐநா மனித உரிமை பேரவையினுடைய மனித உரிமைக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகம் அங்கு போர்க்குற்றங்களும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களும் உறுதிப்பட நடைபெற்றிருக்கிறதாக முடிவும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்திலே தான் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு நடைபெற்ற வெறுமனே போர்க்குற்றங்களோ மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மட்டுமல்ல, ஆனால் திட்டமிட்ட வகையில் ஒரு இனப்படுகொலை என்று சொல்லுகின்ற இடத்துல அந்த இனப்படுகொலை விசாரிக்கிறதுக்கு கூட தயாரில்லாத ஸ்ரீலங்கா அரசு ஆதாரங்கள் இல்லை என்று சொல்வது கேலிக்கூத்தான ஒரு விஷயம். அது சர்வதேச சமூகமும் ஏற்றுக்கொள்ள தயாரில்லாத ஒரு விடயம். இன்றைக்கு இந்த ஆதாரங்கள் இல்லை, அப்படி எதுவும் நடக்கவில்லை என்று சொல்ல ஸ்ரீலங்கா உண்மையிலே இது தாங்கள் எதுவுக்குமே பயப்பட தேவையில்லை என்றால் ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை நடத்துவதற்கு ஒத்துழைப்பை தந்து தங்களுடைய நேர்மைத்தன்மையோ இல்லாட்டி தங்களுக்கும் இந்த பொய்யான குற்றச்சாட்டுகள் என்று சொல்லுகின்ற விடயங்களுக்கு தொடர்பு இல்லை என்பதை நிரூபிக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் அவர்கள் ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றுக்கு இணங்காமல் அவர்கள் இந்த விசாரணைகள் அனைத்தையும் தட்டி கழித்து இல்லாட்டி அதை நிராகரித்து வருகின்ற இடத்திலே அவர்கள் அப்படி நடக்கவில்லை என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. கனேடிய அரசாங்கம் ஆரம்பத்திலே தங்களுடைய செயல்பாடுகள் ஊடாகவும் கருத்துகள் ஊடாகவும் இந்த இனப்படுகொலை என்ற விடயங்களை பெரிய அளவிலே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் காலம் போக போக ஆதாரங்கள் வெளிவர வர இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு உண்மையை ஏற்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதுதான் இந்தியான் யதார்த்தம். அது கனேடிய அரசாங்கத்தம் சம்பந்தமாக மட்டுமல்ல, வருகின்ற அனைத்து நாடுகளிலேயும் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வாழுகின்ற இடங்களிலே அந்த ஆதாரங்களை நிரூபிக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகின்ற இடத்துல அந்த நாடுகள் உண்மையை ஏற்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுகின்றது. இதுதான் உண்மை. அது ஸ்ரீலங்கா மட்டும்தான் இறுதியிலே மறுத்து கொண்டு இருக்கும். ஆகவே இந்த செயல்பாடுகள் அனைத்துமே ஸ்ரீலங்கா அரசு போர் முடிவடைந்து 16 வருஷத்துக்கு பிறகு எந்தளவு தூரத்துக்கு தனிமைப்பட்டு கொண்டு போயிருக்கிறது என்றது வழிகாட்டுகின்றதே தவிர மாறி அந்த போரை வென்றதுக்கு பிறகு தங்களுடைய நாடும் தங்களுடைய அரசும் சர்வதேச மட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு நிலையிலே இல்லை என்றது உண்மையிலே எங்களோட புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய தொடர் அவர்களுடைய தொடர்ச்சியான கொள்கை பற்றுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆதாரம் என்றதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அந்த வகையிலே கனேடிய வாழ் ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் தாயகத்திலே தொடர்ந்தும் தமிழ் இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை கோருகின்ற ஒரு தரப்பென்ற வகையிலேயும் தமிழ் மக்களுடைய தேச அந்தஸ்தை இன அழிப்பூடாக அளிக்கின்ற செயலை கடுமையாக எதிர்த்து அதுக்கு ஒரு நிரந்தர அரசியல் தீர்வுக்கு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமை அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழர் தாயகத்திலே ஒரு சமஷ்டி ஆட்சி முறை கோருகின்ற ஒரு தரப்பென்ற வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய பேரவையும் கனேடிய வாழ் தமிழ் ஈழ மக்களுக்கு நாங்கள் தலைவணங்கி நன்றி கூறுவதோடு கனேடிய அரசாங்கத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் உண்மைக்கும் இடமளிக்கிறதின் ஊடாக அந்த நினைவு ஸ்தூபியை கட்டுவதற்கு அனுமதி வழங்கினதும் நாங்கள் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் பதிவு செய்ய விரும்புகின்றோம்.